போளி ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு.
பாருங்க, இப்ப எல்லாருக்கும் கொடுத்துடலாம். புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
விறுவிறுப்பா கொடுங்க எல்லாம்.
இந்த பக்கம்
கரெக்டாக இருக்கா?
கூட்டம் வந்து இப்போ கடுமையான கூட்டம். இப்போ பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்குறோம். ஒரு ஐநூறு கொண்டாந்தாலும் மக்கள் வாங்கிடுவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. இந்த ரெண்டாவது சனிக்கிழமையில வந்து மன்னார்குடி ராஜகோபாலசாமி கோயில்ல வந்து கோதுமையில செஞ்ச பருப்பு போலி வந்து ஒரு நூத்தி இருபது பேருக்கு கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா விருதுநகரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமையில வந்து இன்னைக்கு வந்து மன்னார்குடி பெரிய கோயில்ல கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. புரட்டாசினாலே பெருமாளுக்கு ஏற்ற நாள். இன்னைக்கு வந்து ரெண்டாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை. இதை கொடுக்குற விருதுநகரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
இன்னைக்கு பருப்பு போலி கொடுக்குற தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
புரட்டாசினாலே பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில வந்து இனிப்பு போலி கொடுக்குற தங்கச்சி குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை
நல்லா கடலப்பருப்பை அரைச்சி ஊற வைக்கலாம்.
அப்படி மாவு சேர்த்துக்குவோமா? மாவெல்லாம் நல்லா பயஞ்சிட்டு காமிக்கிறோம். மாவெல்லாம் பிசைஞ்சு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு போலிக்கு வந்து பூரணம் ரெடி பண்ணிடலாம். நல்லா இருக்கா தம்பி?
மண்பாண்டம் செய்யறதுக்கு களிமண் அந்த மாதிரி
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது தம்பி. எனக்கு நேற்று நனைஞ்சு போச்சு. போலி செய்கிறதுக்கு பூரணத்துக்கு வந்து கடலப்பருப்பு வேக வச்சுக்கலாம். போலிக்கு வந்து பூரணம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் அனைத்தும் இருக்குது. கலந்துக்கிட்டு காமிக்கிறோம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பூர்ணம் உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
போலி ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த பக்கம் போலி உருட்டிட்டு இருக்கோம், அந்த பக்கம் போலி சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணே நல்லா வருதா?
போலி ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாம்.
இந்த பக்கம்
கரெக்டாக இருக்கா?
எல்லாம் எல்லாமே பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டா கொண்டு போய் மன்னார்குடி பெரிய கோயிலில் கொண்டு கொடுத்துடலாம்.
பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயில், ராஜகோபாலசாமி பெரிய கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ போலியெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், மக்களுக்கு கொண்டு கொடுத்துடலாம்.
கூட கடுமையாக இருக்கு பாருங்க.
கூட்டம் கடுமையாக இருக்குது. வண்டி வாகனத்தை பாரு தம்பி.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் இன்னைக்கு புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமைல, எல்லாம் மக்கள்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை நிறைய கூடுங்க, பெருமாளை பார்க்க வருங்கல்ல.
ஆமாம்.
பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்ப எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
என்ன அணைஞ்சு கொடுக்க போறீங்க?
போலி போறாங்க.
ஏன் சிரிக்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க.
வாங்க, எல்லாம் ஸ்வீட் இருக்கு, வாங்கிட்டு போங்க.
எல்லாமே இனிப்பு ஸ்வீட் வாங்கிட்டு போங்கம்மா.
எல்லாம் ஃப்ரீ தான்மா, காசெல்லாம் இல்லை, ஃப்ரீ தான்.
பாருங்க, இப்ப எல்லாருக்கும் கொடுத்துடலாம். புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
ஆ வா, கொடு கொடுங்க கொடுங்க.
கொஞ்சம் எல்லாம் விறுவிறுப்பா விறுவிறுப்பா கொடுங்கம்மா, விறுவிறுப்பா கொடுங்க எல்லாம். ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்கம்மா, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும், ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க வாங்க.
எப்படிக்கா எடுத்து வைக்கிற தெரியல. அப்படி கொடுக்காதீங்க.
மூணு பேருமா குனிஞ்சிட்டு நிற்கிறீங்க பாரு, டக்கு டக்குன்னு எடுத்து கொடுங்க.
வாங்கினா நீங்க வாங்காதீங்கம்மா, வாங்கினா நீங்க வாங்காதீங்க, எல்லாருக்கும் இருக்கு. வாங்கினா நீங்க வாங்காதீங்க. இல்ல யார் வாங்குறீங்க வாங்கலன்னு எதுவுமே தெரியல எங்களுக்கு. எல்லாருக்கும் நூறு பேருக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் எல்லாரும் வாங்கி
பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, ரெண்டாவது சனிக்கிழமைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மக்கள். இப்போ தொடர்ந்து டெய்லி சாமி கும்பிட்றாங்க தம்பி, அதனால கிழமைன்னு பார்க்கறது இல்லைல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் கொடுங்க, எல்லாருக்கும் டக்குன்னு எடுத்து கொடுங்க.
வாங்கத்தான், நீங்க ஒரு நிமிஷம் வாங்கத்தான்.
என்ன பண்ணுறீங்க? எடுங்க. இல்லை, ஒரு நபருக்கு ஒன்று தம்பி, அந்த பையன் தம்பி வந்து வாங்கி
வாங்க வாங்க வாங்க. வாங்கினா நீங்க திரும்ப வாங்காதீங்க. ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுங்க.
இல்லை, ஒன்று தானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று தான்.
முடிஞ்சிட்டா?
இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை
நாங்கள் எப்பயுமே எங்களுக்கு சனிக்கிழமை தான், எப்பயுமே சனிக்கிழமை தான், எப்பயுமே சொந்தக்காரனுங்க தான். ராமர் கும்பிடணும்பல்ல, எப்பயுமே சொந்தக்காரங்க.
கொடுத்தாச்சு தம்பி, சிறப்பாக எல்லாருக்கும். ஒரு நூற்றி இருபது போலி கொண்டு வந்தேன், எல்லாருக்கும் முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. மக்களும் நிறைய கூட்டம் தான், எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ
கூட்டம் வந்து இப்போ கடுமையான கூட்டம். இப்போ பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு ஐநூறு கொண்டாந்தாலும் மக்கள் வாங்கிடுவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது.
இப்போ புரட்டாசி வந்து ரெண்டாவது சனிக்கிழமை பாருங்க, மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை வந்ததோட இப்போ கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நூறு நூற்றி இருபது கொண்டு வந்தோம், நூற்றி இருபது முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு சிறப்பாக மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் வந்து சிறப்பாக வந்து இன்னைக்கு வந்து போலி வந்து சிறப்பாக கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமையை வந்து சிறப்பாக வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ண சொன்னாங்க. சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம். விருதுநகரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி குடும்பத்துக்கு இன்னும் பொருளாதாரம் மேலோங்கி இது மாதிரி நிறைய மக்களுக்கு கோயில் குளங்களுக்கெல்லாம் நிறைய செய்யணும்னு சொல்லி நாங்கள் வந்து நம்ம ராஜகோபால சாமியை வேண்டுகிறோம்.
வேண்டி இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம.